என்ன வேணும்ப்பா? ஒரு மாம்பழமே ஒரு கிலோ, ஒரு மாம்பழமே ஒரு கிலோ அளவுக்கு இருந்த ஒரு மாம்பழம், பெரிய மாம்பழம், பங்கனப்பள்ளி மாம்பழம். இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். தோட்டத்திலேருந்து வாங்கிட்டு வந்த பழம் பழம் நல்ல ஒரு அந்த கட் பண்ணும்போதே அந்த சாறு வருது பாருங்கள், ஊற்றுதா நல்லா செம்ம நல்ல சாறான பழம். மாம்பழம் வாங்கினா இந்தமாரி நல்லா முத்தி போன நல்லா பெரிய மாம்பழமாக வாங்குங்க. அப்புறம் வந்து மேலே புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா பெரிய நல்ல மாம்பழமாக வாங்கினீங்கன்னா இதெல்லாம் நல்லா முத்தி போன மாம்பழமாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், உள்ளே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே ஒருத்தர் ரெடியாக நிற்கிறாரு, எங்கள் ஆள் ஹரிஷ் வேலன், மாம்பழம் சாப்பிட்றதுக்குன்னு. இந்த அடி தங்கம் மாம்பழம் ரெடி. இந்தாப்பா, இந்தா இந்தா சாப்பிடு. ம் ம் சாப்பிடு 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 சாப்பிடு. என்ன தட்டு வேணுமா? தரேன் இரு, தரேன் இரு. தட்டில் வச்சு தான் சாப்பிடுவார் எங்கள் ஆள். தட்டு இல்லை கிண்ணம் போயிட்டு எடுத்துகிட்டு பெரிய கிண்ணம் போதுமா? அது அது பெருசாக இருக்கான். ஆ இது ஓகேவா? ஆ வச்சுட்டு வர, வச்சுட்டு தான் சாப்பிடுவார். வந்துட்டார்.